அச்சோ டாடி, எப்பா, அப்பா, டாடி, டாடி, அப்பா, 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 அப்பா,
ஏன்டா என் பிள்ளை ஆகி
நல்ல நாளாவது எங்க மாமன் கல்யாணம் வச்சுக்கிற இவன் உங்களை வர்றான்.
டாடி, டாடி,
என்னம்மா என்னடா?
உன் வாய்ப்பாயத்துல குடுறான் சப்புட்டான்.
ஏய், அது பையில வச்சு வந்தேன்.
டாடி, நம்ம மோசம் போயிட்டோம் டாடி, போயிட்டோம்.
மோசம் போயிட்டுமா? நம்பி வந்தோம்.
நம்பி வந்தோம்,
எனக்கு தான் செயின் கொடுக்குறது இப்படி அப்படி வரிசையில கிடக்கும்.
எல்லாம் கவரிங்க.
கவரிங்க
நாளைக்கு சங்கம் ஓபன் பண்ணும்.
கவரிங் இல்ல.
இது ஒண்ணு யாருன்னு கேளு.
ஒண்ணு யாருது?
எங்க பாம்பாய்க்காரு சேகர் மாமன் இது போன கல்யாணத்துக்கு போன கல்யாணத்துக்கு ஆடும் போது ஒரு பவுன் செயின் போட்டாரு.
அவரது போட்டாரு.
அத அம்மானால மீந்த கமிஷன்ல எடுத்தது பரவாயில்ல.
ஆமா, உங்களை பூரா அகோல் அடிச்சு நான் சாட்டு போயிட்டேன்.
ஏய், அப்படி உள்ள பாஸ்கர் நல்ல மனுஷன்டா.
இது யார் போடுது தெரியுமா?
யாரு இது?
இது யார் போடுது?
யார் போட்டது?
எங்க மாமா பாம்பாய்க்காரரு தங்கராஜ் மாமா.
உங்க மாமா யாரு? பம்பாய் தங்கராஜ் ஐயார் அவர்கள்.
ஆமா, அவங்க
ஏய் பாஸ்கர், உனக்கு மட்டும் போட்டாருல, எனக்கு ஏன் போடல?
ஆமா ஒண்ணு போட்டா முண்டி பாங்க பேர்ல தான் கிடப்பாரு.
ஏய் ஒரே ஒரு வாட்டி போட்டு பாருங்க சொல்லியா?
அதெல்லாம் போட முடியாது.
போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்ல சொல்லு.
வேணாம் வேணாம் சாமி.
அதெல்லாம் முடியாது, வர சொல்லு.
ஏய், 8 நாளைக்கு மாய சொல்லிடுறான் கம்மரி.
போட சொல்லியா?
கோயில ஒன்ன போடுறேன்னு சொல்லிருக்காருமா. ஆட்டம் முடிட்டான்.
ஏய் இருமா, நவுந்து போ, நவுந்து போ. ஆமா, ஏய் இது யாரு?
ஏண்டா இது யாரு போட்டது? இப்ப இந்த அஞ்சாவது பவுனு தங்கராஜ் மாமன் 2.
தங்கராஜ் மாமா போட்டாரு. இது யார் தெரியுமா?
இது யாரு?
எங்க செல்வராஜ் மாமா போட்டாரு.
ஜல்ராஜ் மாமன்.
ஆமா, செல்வராஜ் மாமா போட்டாரு.
செல்வராஜி உன்னை பாராட்டி
இன்னும் 2 காவு காத்து நிக்குது.
இன்னைக்கு
ஏன் தெரியுமா? இன்னும் 2 இருக்குதுடா.
ஏ 2.
இன்னைக்கு இந்த கல்யாணத்துக்கு எங்க ஏமால் மாமா வீட்டுல ஆடுறோமா?
ஆமா,
காலையில எங்க மாப்பிள்ளை என் தங்கச்சிக்கு தாலி கட்டின உடனே மொதல் சைனி எங்க மாமா எனக்கு தான் மாட்டுவாரு.
உடனே மிஞ்சி போடுறவர் நீ தானே?
ஆமா, ஒண்ணு சரியா போச்சா?
மிஞ்சி போடுறவர் மாப்பிள்ளைக்கு.
பாஸ்கர், அவங்க தாலி கட்டி முடிஞ்சோடனே அவருக்கும் எனக்கும் தாலி கட்டு, அவருக்கு எனக்குடா.
யாருக்கு? இது புடி.
குடும்பத்துல குழப்பத்தை உண்டாகாத நல்ல குடும்பம் அது.
வேணாம் வேணாம்.
சீரும் சிறப்புமா நடக்குது கரகாட்டத்தோட.
ஏய், கரகாட்டம் நடந்தாலும் சரிதான்.
ஆட்டக்கார பிள்ளைகள் நம்ப முடியாது பையன்.
நான் சட்டியில காய்ச்சி வச்சுக்கிறேன். இவளை தூக்கி இப்ப வீட்டுக்கு அனுப்பு.
ஏ வேணாம் வேணாம்.
ஏன்னு கேளு.
ஏன்
நல்லா இருக்கிற குடும்பத்தை கெடுக்க வந்துக்கிறான்.
நல்லா இருக்கிற குடும்பத்தை
யாரு அவரு? இங்க எங்க உட்கார்ந்துருக்காரு? இங்க எங்க உட்கார்ந்துருக்காரு?
நீ வேணாம் சாமி, இந்தா.
சரி பரவாயில்ல.
ஏய், 3 சைடு போச்சா?
3 சைடு போச்சு.
காலையில எங்க ஏய் மாமா ஒண்ணு மாட்டுவாரு.
மாட்டுவாரு. என்னத்த மாட்டுவாரு?
அடுத்த வருஷம் எங்க பார்த்து பண்ணுங்கிறாரு பாரு, அவங்க பையனுக்கு கல்யாணம்.
இந்த ஊர்ல குத்து எடுத்துட்டேன்னு
ஒரு செயின் இன்னொரு செயின் வெயிட்டிங் இருக்குது.
யாரும் இந்த ஊர்ல வரக்கூடாது.
மொத்தம் வேங்கூர்ல 5 செயின்டா.
அப்படி இருந்து திமிச்சூர் தம்பி வந்து ஒரு அம்மா ஒரு காலம் ஒரு 5000 சம்பாரிச்சு ஒன்ன மீறி பேசிக்கலாம்.
ஏன்னு கேளு. அவன் தான் அம்மா.
ஏய், 5 செயின் சரியா போச்சு.
சரி.
5 வீட்டு கல்யாணத்துக்கு ஆட்டோ ஆடியாச்சு.
ஆட்டம் ஆடியாச்சு.
இந்த செயின் பூரா யார் வாங்கிட்டு போறது?
ஆமா, இவ்வளோ செயினை போட்டுக்கிட்டாரு, இதெல்லாம் லாஸ்ட்ல யார் வாங்கிட்டு போறது?
கடவுள் சத்தியமா நான் வாங்கிட்டு போறது இல்ல. இந்த ஆட்டோக்காரர், இந்த கரகாட்ட செட்டு வாத்தியார் யார் தெரியுமா?
வாத்தியார் யார்? அவர் ஆளே பார்க்க முடியல வந்ததுல இருந்து.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல, தமிழ்நாடு களத்தாய் நாட்டுப்புற நல சங்கம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே நல சங்கம்.
தமிழ்நாடு களத்தாய் நாட்டுப்புற நல சங்கம்.
நல சங்கம்.
யார் தெரியுமா?
யாரா?
நம்ம திருக்கோவிலூர் வட்ட தாலுகாவை சேர்ந்த துணை தலைவர், பழங்கூரை சேர்ந்த அவருக்கு பொறுப்பு கொடுத்துறாங்க சங்கத்துல.
சேர்ந்த துணைத் தலைவர், பழங்கூரை சேர்ந்த பொறுப்பு கொடுத்துருக்காங்களா?
பழங்கூரை சேர்ந்த சேகர் ஐயா தான் நம்ம செட்டு வாத்தியார்.
ஓ, இதே பழங்கூரை சேர்ந்த சைட் மாஸ்டர் சேகர் அண்ணன் அவர்கள் இந்த செட்டினுடைய ஓனர்.
ஆமா, நம்ம வீட்டு உள்ள மேக்கப் போடும்போது இந்த செயின் பூரா அவர் தான் கைட்டி கொடுத்தாரு.
ஏய்,
கைட்டி கொடுத்துட்டு அவங்க உங்க பேர் சொல்றேன்னு சொல்லிட்டாரு.
என்னதா?
ஆமாமா, சொல்றேன்ட்டாரு.
அவங்க உங்க பேர் சொல்ல டேய்,
வீடியோ கிளம்புற 2 மணிக்கு அவன் மாட்டி எடுத்துன்னு போனான் அந்த செயினை.
பூரா அவர் மாத்திட்டு போயிடுவாரா? சரி, அது இருக்கட்டும், பரவாயில்ல. வந்ததே வந்த என்ன செய்ய போற?
மாப்பிள அருமையான அவகிட்ட மைக் விடுறா. எனக்கு என்ன தொண்டை இருக்குது மைக்கு?
தொண்டை மட்டுமா இருந்து உனக்கு?
ஏய், அருமையான ஊரு, அருமையான சாப்பாடு, யாரு வீட்டு கல்யாணம்?
ஏய், அருமையான ஊரு, சாப்பாடு, யார் வீட்டு கல்யாணம்?
ஏய், நல்லா ஜாம் ஜாம்னு அருமையா நடக்குது பாரு கல்யாணம்.
என்னடா? ஆமாய்யா, ஆமா, இங்க கூட வச்சு ஏத்து கொளுத்துனாங்களே.
நல்லா வான வேடிக்கை கூட நடக்குது. ஏய், எங்க மாப்பிள்ளை பேரு என்ன பேரு?
என்ன பேரு?
மாப்பிள்ளை விக்னேஷ்குமார் மச்சான் மாமா.
ஏய், உன்னை அம்மாவனை இதாலே அடிப்போம் உன்னை.
எதால அடிப்பான்?
அவ வீடு சாப்பாடு எப்படி அப்படி சாப்பாடு ஒரு தடவை ரெண்டு தடவை சாப்பிட்டுவிட்டு இன்னும் பொண்ணு மாப்பிள்ளை பேர் தெரியாம வந்து ஆடுறேன்னா?
ஆமா, மாப்பிள்ளை பேரு எனக்கு தெரியாது, என் தங்கச்சி பேர் தான் எனக்கு தெரியும்.
என்ன?
அங்க பாரு சிரிப்பு சிரிக்கிறது, அங்க பாரு, அங்க பாரு என் தங்கச்சி. நீ என்ன? ஏய், எங்க ஊரு புது ஊரு, சும்மா கிடையாது.
புது ஊரா?
உளுந்தூர்பேட்டை பக்கம் புது ஊரு எங்க ஊரு.
ஓ, உங்க ஊரு
என் தங்கச்சி வந்து பாதூர். சாரி, மன்னிக்கவும்.
பாதூர் பாதூர்ரா?
இல்லைங்க, ஆதார் அட்டையில கொடுக்கும்போது புது ஊருன்னு தான் கொடுத்தேன். இப்ப மாத்திட்டாங்களே இதுன்னு நினைக்கிறேன். இல்ல, ஆதார் அட்டையில கொடுக்கும்போது புதுசா தான் கொடுத்தான்.
அதே பாதூரை சேர்ந்த
பாதூரை சேர்ந்த என் தங்க ஊசி தங்கச்சிடா.
ஏய், என்னது?
தங்கச்சி.
மணிமேகிலையே மணிமேகலையே
அதுக்கப்புறம்டா
உன் தூக்கத்தை விட வேண்டாம். தூங்காத. ஐயோ, என் தங்கச்சி சிரிப்பு பாடுறா சாமி. இதுக்கு தானே எங்க ஏமலை மாமா காவல் காத்துருந்தாரு. என் தங்கச்சி பேர் என்ன பேரு?
ஏடா உன் தங்கச்சி உனக்கு பேர் தெரியும்.
அட ரேஷன் அட்டில எங்க அப்பா சொன்னாங்க மணி மேகலை குடுறான்னாங்க. 2024 மாத்திருக்கிறாங்க போல. ஓ என்னதா? ஆதிரை, ஆதிரை என் தங்கச்சி ஆதிரை விக்னேஷ் மாமா அவர்கள் திருமண விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மதிப்புக்கு மரியாதைக்குரிய அப்படி இருக்கும்போது வந்ததும் வந்தாச்சு. ஏய் எப்படி போடணும், பட்டு பட்டுன்னு போட்டுட்டு அடுத்தபடியாக நம்ம சென்னையிலிருந்து வந்திருக்கும் ஃபயர்மேன், சென்னையிலிருந்து வந்திருக்காங்க ஃபயர்மேன்மா.
ஃபயர்மேன் எனக்கு தெரியலப்பா, நான் இது வரைக்கும் பார்க்கல.
இந்த ஆலாமரம் மேல இருக்குது பாரு,
ஆமா மேல ஆகாம இருக்குது.
அதுல இருந்து இப்ப எகிரி குதிப்பாம்பா வந்துக்கிறான் அந்த மாதிரி ஆளு.
யார் அவரு?
அவனை ஒரு ஆளுக்கு மட்டும் 5000 சம்பளம் சத்தியமா.
5000மா?
ஆனா எங்க ஏமல் மாமன் சொல்லிட்டாரு,
65,000த்துல 5000 அங்க போயிட்டான்.
அது 20,000 பரவாயில்ல.
ஏன்னா போய் ஊராப்பட்ட மோளத்தை போட்டு அடிக்கிறீங்க, எவரையும் போய் சம்பளம் கொடுப்பேன் விடிஞ்சு.
காலையில பூரா ஜிபேல கூகுள் பேல வரும் போங்க.
பாஸ்கரே அப்பா டாடி உடனே கொடுத்துருவான், கொடுத்துருவான், கொடுத்துட்டு தான் மறு வேலை பாப்பான்.
உன் நம்பரம் என்ன குடும்பம் உனக்கு கம்மி சம்பளம்.
கடங்கார சங்கம் ஓபன் பண்றதுக்கு காலையில மதிப்புக்கு மரியாதைக்குரிய வேங்கூரை சேர்ந்த எதே அவங்க இருக்கிற வரைக்கும் நம்ம வேங்கூர்ல நம்மளுக்கு எந்த குறையும் கிடையாது.
குறையும்
எது அவங்க ஆயுசு இருக்கிற வரைக்கும் நம்ம இந்த ஊர்ல அடி எடுத்து வச்சுன்னு தான் இருப்போம்.
சின்னதா இருப்போம்.
யாரு? சேகர் மாமா 1, செல்வராஜ் மாமா 2, பார்த்திபாண்ணா 3, தங்கராஜ் மாமா 3 4, ஏ மாமா 3 5. இவங்க இருக்கிற வரைக்கும்.
5 பேர்.